ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் திருநெல்வேலி. நாங்கள் ஊருக்கு போகிறது யாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சர்ப்ரைஸாக போகிறோம். அவங்களோட ரியாக்ஷன் என்னென்னு நாளைக்கு காலைல உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பாய். நாங்கள் இப்போ வெளியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்கிட்டுருக்கோம். கதவெல்லாம் அடைச்சிட்டு பைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் செங்கல்பட்டில் போய் தான் பஸ் ஏறணும். செங்கல்பட்டு போயிட்டுருக்கோம். பஸ் ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ மேலே ஏறி உட்காந்தாச்சு. என் பசங்க ஊருக்கு போகிறத நினச்சி என் பையனுக்கு பொண்ணுக்கும் செம ஹாப்பி. அடுத்தது நான் தான் ஏறிட்டுருக்கேன். ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு வந்து ரொம்ப டயர்டாகிட்டு மக்களே. மேலே ஏறி உட்காந்தாச்சு. அடுத்தது நாங்கள் காலையில் போய் ஊரில் போய் இறங்கிட்டோம். எங்கள் ஊரோட இயற்கை காட்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி மாமியார்ட்ட சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க நாங்கள் ஊருக்கு வர தெரிஞ்சிச்சு. அதனால் அவங்களோட ரியாக்ஷன் இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.